ஒரு பள்ளி மாணவியினுடைய வாழ்க்கையை விடவும் அந்த மாணவியினுடைய மானத்தை விடவும் ஒரு பள்ளிக்கூடத்தினுடைய தரமும் பள்ளிக்கூடத்தினுடைய நம்பகத்தன்மையும் பள்ளிக்கூடத்தை பற்றி மற்றவர்கள் தவறாக நினைத்து விடக்கூடாது அப்படிங்கிற எண்ணமும் பள்ளிமானமும் தான் இன்றைக்கு பல பள்ளிகளுடைய தேவையாக இருந்து கொண்டிருக்கிறது. நம்மெல்லாம் நம்ம வீட்டு பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறோம். என்ன அடிப்படையில்னு சொன்னால், பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ், ஆசிரியர்கள் நம்முடைய குழந்தைகள் நம்ம வீட்டில் இருக்கும்போது நம்ம தாயா தகப்பனா பார்த்துப்போம். பள்ளிக்கூடத்துக்கு போனதுக்கப்புறம் நம்ம பிள்ளைங்களை அவங்க தாயாவும் தகப்பனாவும் இருந்து பார்த்துப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையினுடைய அடிப்படையில். ஆனால் அந்த நம்பிக்கை சிதையும் போது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை நமக்கெல்லாம் இருப்பதில்லை. அப்படி தான் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர்னு சொல்லக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளியில் படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவிகளுக்கு மிக கொடூரமான சம்பவம் நடந்திருக்கிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் முழுசாக பார்க்க போகிறோம். இந்த மிஸ்டர் சுல்ஃபிகர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கிருஷ்ணகிரி மாவட்டம் bargur அப்படிங்கிற ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம் தான் Kings Garden matric higher secondary school. இந்த பெரும்பாலாக இருக்கக்கூடிய செய்தி ஊடகங்களில் இந்த பள்ளிக்கூடத்தினுடைய பேரை சொல்கிறதில்ல. ஆனால் இந்த பள்ளிக்கூடத்தினுடைய பெயர் Kings matric higher secondary school. இந்த பள்ளிக்கூடத்தில் பல மாணவிகள் படித்து வருகிறார்கள். 1-2 வாரங்களுக்கு முன்பாக சிவராம்னு சொல்லக்கூடிய ஒருத்தனும் சுதாகர்னு சொல்லக்கூடிய ஒருத்தனும் பள்ளியை அணுகி இந்த பள்ளிக்கூடத்தில் நாங்கள் NCC camp நடத்தி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. பள்ளிக்கூட நிர்வாகம் அதை ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரைக்கும் ஒரு வாரம் கேம்ப், NCC camp பள்ளிக்கூடத்தில் நடத்தியிருக்கிறாங்க. அந்த ஸ்கூல்லே மாணவிகள் தங்கி காலையில் எந்திரிச்சு NCC பயிற்சி பண்ண மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கிறாங்க. கடந்த ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரைக்கும் நடந்திருக்கு. இந்த கேம்பு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கேம்பில் இருந்த அந்த பயிற்சியில் இருந்த மாணவிகளில் ஒரு மாணவி பள்ளிக்கூடத்தினுடைய ஆசிரியர்களிடம் ஒரு குற்றத்தை சொல்கிறாங்க. எனக்கு பயிற்சி தந்த இந்த 2 பேர் எனக்கு என்னை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி விட்டார்கள், என்னை பலாத்காரம் செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆசிரியர்களிடமும் கல்லூரி முதல்வர்கிட்டையும் சொல்கிறாங்க. சொல்லுது அந்த குழந்தை. ஆனால் அதை கல்லூரி முதல்வர் பெரிய விஷயமா எடுத்துக்காம அது எல்லாம் அப்படி நடந்திருக்காதுன்னு சொல்லி விட்டுறாரு. அதற்கு பிறகு அந்த பிள்ளை வீட்டில் போய் பெற்றவர்களிடம் சொல்லுது. பெற்றவர்கள் பள்ளிக்கூடத்தை அணுகி பள்ளி முதல்வரிடம் நியாயம் கேட்குறாங்க, இப்படி ஒரு சம்பவம் நடந்து போச்சே அப்படின்னு. அதற்கு அந்த பள்ளிக்கூடத்தினுடைய முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லை அப்படி ஒரு சம்பவம் நடக்கலை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பிள்ளைய மருத்துவமனையில் அனுமதிக்கிறாங்க. அனுமதிக்கும் போது அங்கே தெரியுது இந்த பிள்ளை பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டிருக்கிறது, கர்ப்பம் ஆயிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனடியாக அந்த பள்ளிக்கூடத்தில் இது சம்பந்தமாக நியாயம் கேட்கும்போது பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் அன்னாசி பழம் சாப்பிடுங்க, பப்பாளி சாப்பிடுங்க இப்படின்னு சொல்லி கர்ப்பம் தங்காமல் இருக்கிறதுக்கான டிப்ஸை கொடுத்துருக்காங்க. முதல்வரும் இது சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதற்கு பிறகுதான் பெற்றவர்கள் வந்து காவல் நிலையத்தை அணுகியிருக்கிறார்கள். காவல்துறை உடனடியாக ஒரு சிறப்பான நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். இந்த விஷயத்தில் காவல்துறையை நம்ம பாராட்டணும். என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதில் குற்றம் செய்தது யார், 2 பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டதோடு மட்டுமல்லாமல் இந்த தவறை தெரிந்து கொண்ட பிறகும் நடந்த தவறை மறைக்கக்கூடிய வகையில் நடந்து கொண்ட அந்த கல்லூரி முதல்வர், தாளாளர், அதே மாதிரி ஆசிரியர்கள் உட்பட 10 பேர் மேலே வழக்கு பதிவு செய்து போக்சோ சட்டத்தில் கைது செய்திருக்கிறார்கள். இதனுடைய மெயின் குற்றவாளியாக இருக்கக்கூடிய சிவராமனை இன்றைக்கு கோயம்புத்தூரில் கைது பண்ணியிருக்கிறாங்க. காவல்துறையை பார்த்ததும் ஓடி இருக்கிறான். கால் இடறி விழுந்து கால் எலும்பு ஒடிஞ்சிருக்கிறது. சுதாகர் சொல்லக்கூடிய இன்னொருத்தனை காணோம், அவனை தேடிட்டு வராங்க. காவல்துறையினுடைய விசாரணையில் திடுக்கிடக்கூடிய சம்பவங்கள் தான் வருது. இந்த ஒரு மாணவி கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு பிறகு விசாரிக்கும் போது அதில் அந்த கேம்பில் பங்கு பெற்ற 17 மாணவிகளில் 13 மாணவிகளுக்கு பாலியல் ரீதியாக இவர்கள் தொந்தரவு கொடுத்துருக்கிறாங்க. 13 மாணவிகளுக்கு. நமக்கு ஒரு சில கேள்விகள் வந்து எழுது. இந்த பள்ளியை பார்த்து கேட்கணும். அந்த sivaraman சொல்லக்கூடியவனும் சுதாகரன் சொல்லக்கூடியவனும் அந்த பள்ளியினுடைய ஸ்டாஃபு கிடையாது, டீச்சர்ஸ் கிடையாது, வெளியே இருந்து வரக்கூடிய நபர்கள். ஒரு 1 வீக் கேம்பு அப்படின்னு நடத்திட்டு அவன் போயிடுவான். ஸோ யாருன்னே தெரியாத ஒரு நபர், அவனுடைய கேரக்டர்னா அவன் எப்படிப்பட்டவன் எதுவுமே தெரியாத ஒரு நபரை எப்படி உங்களுடைய பள்ளிக்கூடத்தில் மாணவிகளுக்கு பயிற்சி கொடுப்பதற்கு அனுமதிச்சதோடு மட்டுமல்லாமல் அவர்களோடு தங்குவதற்கான அனுமதியை நீங்கள் கொடுத்தீங்க? அந்த பள்ளிக்கூடத்தில் தங்குறதுக்கும் அந்த அவர்களோடு அந்த மாணவிகளும் தங்குறதுக்கான அனுமதியை எப்படி கொடுத்தீங்க? ஒன்று. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, அந்த பள்ளிக்கூடத்தில் பெண் ஆசிரியர்களே கிடையாதா? இந்த பள்ளி மாணவிகளுக்கு பாதுகாப்பாக அந்த மாணவிகளை கவனித்துக் கொள்வதற்கு பெண் ஆசிரியர்களோ பெண் வார்டனோ கிடையாதா? ரெண்டாவது கேள்வி. இன்னொன்று, மாதம் மாதம் நல்லா ஃபீஸை வாங்குறீங்கல்ல, பல லட்சக்கணக்கான காசை வாங்குறீங்க இல்லையா? அப்போ இந்த பள்ளி மாணவிகள் தங்குவதற்கான இடம் இல்லையா? கான்ஃபரன்ஸ் காலில் தான் தங்கணுமா மாணவிகள்? அவர்களுக்கு சேஃப்டியாக தங்குறதுக்கான இடம் கொடுக்க முடியலைன்னா என்னத்துக்கு நீங்கள் தங்கக்கூடிய வசதியோடு இந்த கேம்பை நடத்தியிருக்கீங்க? இது ஒரு மூணாவது கேள்வி. நாலாவது விஷயம் என்னன்னா, சரி சம்பவம் நடந்து போச்சு, பிரச்சனை ஆகி போச்சு, அந்த குழந்தை பாதிக்கப்பட்டுட்டா, உங்ககிட்ட கொண்டு வராங்க, தகவலை சொல்கிறாங்க. நீ பெத்த பிள்ளையா இருந்தால் என்ன முடிவெடுப்ப? நீ உன் பள்ளியினுடைய பெருமை முக்கியமா? உன் பள்ளியினுடைய கிரெடிபிலிட்டி முக்கியமா? இது வெளியே தெரிஞ்சுன்னா பள்ளி கேவலப்பட்டு போயிரும், பள்ளியில் அட்மிஷன் வராது, பள்ளிக்கு பணம் வராது அப்படின்னு நினைப்பியா? தவறு செஞ்சவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவன் மேலே நடவடிக்கை எடுக்கணும், இந்த பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய குழந்தைக்கு நீதி வாங்கணும், நீதியை பெற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பியா? இல்லை பள்ளியினுடைய பெயர் கெட்டு போகும்னு சொல்லி அலட்சியமாக விடுவியா? அப்போ என்ன மாதிரி ஆசிரியர்கள் நீங்கள், என்ன மாதிரி பள்ளிக்கூடம் நடத்துறீங்க, நீங்கள் பாடம் எந்த மாதிரி பள்ளி பாடங்களை மக்களுக்கு மாணவர்களுக்கு எடுக்கிறீங்க, உங்கள்கிட்ட படிக்கிற மாணவன் என்ன மாதிரி வருவான்?
ஆசிரியரை தான் விடுங்க, ஆசிரியரை விட்டுருங்க, முதல்வருங்கிற பொறுப்பெல்லாம் விட்டுருங்க. சாதாரண சக மனுஷனா ஒரு 8ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய ஒரு சிறுமிக்கு இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கிற, உனக்கெல்லாம் கோபம் வரண்டாமா? ரத்தம் கொதிக்கண்டாம்? காவல்துறையில் கொடுக்கறது, போக்சோவில் கைது பண்ணுறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். இதை தெரிஞ்ச உடனே அவனை எவன்டான்னு கூப்பிட்டு அவன் ரெண்டு கொடுத்து அவனை நீ ஏதாவது பண்ணியிருந்தேன்னா உன்னை நாங்கள் ஒரு முதல்வர்னு மதிச்சிருப்போம். ஆனால் அது எதுவுமே செய்யலை. அப்படின்னா என்ன பாதுகாப்பு இருக்குது இந்த பள்ளிக்கூடங்களில் மாணவிகளுக்கு? யாரை நம்பி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது? என்ன முக்கியம் உங்களுக்கு? இதே இது ஒரு பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய ஒரு பையன் ஒரு பிள்ளையை காதலிச்சிட்டான், அதில் ஒரு பிள்ளைக்கு லெட்டர் கொடுத்துட்டான்னு சொன்னால் நீ என்ன மாதிரி வருவ? நீ பிள்ளையோட பையனுடைய பெற்றோரை கூப்பிடு அப்படி இப்படின்னு சொல்லி எவ்வளோ டார்ச்சர் பண்ணுவ நீ? ஏன் அப்படின்னா அது மாணவன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பெற்றோர்கள்ட்ட பிரச்சனை கொடுத்தா போதும். ஆனால் இது பள்ளிக்கூடத்தில் நடந்திருக்கக்கூடிய சம்பவம். இப்படி அந்த பள்ளிக்கூடத்தில் அந்த பிள்ளைக்கு நடந்ததை விட்டுரு, பள்ளிக்கூடத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குதே, ஒரு பள்ளிக்கூடத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கேன்னு சொன்னால் அது கூட உங்களுக்கு கோபம் வரலையா? டிப்ஸாக கொடுக்குறீங்க, டிப்ஸு. எப்படி இதை நம்பி எப்படிப்பட்ட நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னு நினச்சாலே மிக அபத்தமாக இருக்கிறது. இந்த விஷயத்தில் காவல்துறை சரியான நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. இந்த தவறு செஞ்ச 2 பேரும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பொறுக்கிகளாம். ஒருத்தர் மாவட்ட செயலாளராக இருந்திருக்கிறான், இளைஞர் அணியினுடைய மாவட்ட செயலாளராக இருந்திருக்கிறான் sivaraman சொல்லக்கூடியவன். அடுத்து இந்த ஆசிரியர் ஒருத்தர் சுப்பிரமணியன் சொல்லி ஒருத்தரை கைது பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஆள் முன்னாள் இராணுவ வீரனா, நாட்டை பாதுகாத்தவன். ஒரு பள்ளி மாணவிக்கு நடந்திருக்கு, அவனாவது அதை ரியாக்ட் பண்ணியிருக்க வேண்டாமா? என்ன 10 பேர் இதுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இதை சைலண்டாக விட்டுருக்கீங்களா? ஒருத்தனாவது இல்லை இப்படி விடக்கூடாது, இது தப்பு, இந்த பள்ளியினுடைய கிரெடிபிலிட்டி எல்லாம் முக்கியம் தான், ஆனால் அதை விட ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கை முக்கியம். இந்த பிள்ளை அப்படி பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் அந்த பிள்ளைக்கு நீதியை பெற்று கொடுக்க வேண்டியது நம்ம கடமைன்னு ஒருத்தன் கூட நினைக்கலையா? ஒரு ஆசிரியர் கூட நினைக்கலையா? ஆண் ஆசிரியர் விடுங்க, ஒரு பெண் ஆசிரியர் கூட நினைக்கலையே? நான் மாதம் 10,000 ரூபா சம்பளம் வாங்குறதுல அவ்வளோ விசுவாசம். உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சுன்னா இங்கே பார்த்துக்கிட்டு இருப்பீங்களா? இப்படி ஆசிரியர்களுடைய தரம் இந்த அளவுக்கு போயிடுச்சுன்னு சொன்னால் என்ன சொல்கிறதுனே தெரியல. அரசாங்கம் இந்த விஷயத்தில் தெளிவாக ஒரு முடிவு எடுக்கணும். தமிழக அரசாங்கம் அவர்களை கைது செய்தது நல்லது, அதை நம்ம மனப்பூர்வமாக வரவேற்கிறோம். ஆனால் இது ஒரு பள்ளிக்கூடத்தில் வச்சு நடந்திருக்கக்கூடிய சம்பவம். இதே மாதிரி எத்தனை மாணவிகள் அங்கே பாதிக்கப்படுவாங்க, இவர்கள் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவான்? இது ஒரு சம்பவம் ஒவ்வொரு முறை ஒவ்வொரு பிரச்சனை வந்த உடனே அது 4 நாள் அதை பேசிட்டு அப்படியே விட்டுட்டு போகிறது. பார்த்தா அடுத்தடுத்து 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 பாதிக்கப்பட்டு கொண்டே வருகிறார்கள். நிரந்தர தீர்வுங்கிறது எதுவுமே இல்லை. இந்த பள்ளிகள் இதே மாதிரி சம்பவம் நடக்கும்போது தன்னுடைய பள்ளியினுடைய கிரெடிபிலிட்டி போயிடும், பள்ளி மேலே இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை போயிடும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் மூடி மறைக்கிறாங்க. ஸோ இப்படியெல்லாம் செய்யக்கூடிய தவறு செய்யக்கூடியவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய பாடமாக இருக்கணும்னு சொன்னால், இவர்களை நீங்கள் கைது செய்தோடு மட்டுமல்லாமல் அந்த பள்ளியினுடைய உரிமத்தை வந்து உடனடியாக ரத்து செய்தோடு அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவிகளை அந்த பள்ளியிலிருந்து அப்புறப்படுத்தி வேறு பள்ளிகளில் சேர்க்கறதுக்கான வாய்ப்பை வந்து உடனடியாக ஏற்படுத்தணும். இந்த மாதிரி 1-2 பள்ளிக்கூடங்கள் பூட்டினா மட்டும்தான் இந்த பள்ளிக்கூடங்களில் மாணவிகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த பாலியல் சீண்டல்களும் துன்புறுத்தல்களும் குறையும். இந்த செய்தியை படிக்கிறோம், அந்த செய்தியை தொடர்ந்து அடுத்த செய்தி வருது சென்னையில் ஒரு பள்ளிக்கூடத்தில், இன்னொரு செய்தி வருது கன்னியாகுமரியில் ஒரு பள்ளிக்கூடத்தில், இன்னொரு காலேஜில். இப்படி தொடர்ந்து படிக்க போகிற இடத்துல இந்த மாணவிகளுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களே வந்து இந்த மாதிரி அயோக்கியத்தனமான செயல்களை செய்கிறத வந்து எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது தொடர்ந்து சம்பவம் நடந்து கொண்டே இருக்குது. நடக்கும்போது நம்ம பேசுவோம், தண்டனைகள் கடுமையாகணும், அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும், அதை கொடுக்கணும், இதை கொடுக்கணும், justice for Asifa, justice for தேவின்னு சொல்லி பேசுகிறோமே தவிர எந்த நிரந்தரமான தீர்வும் கிடையாது. உடனடியாக அந்த பள்ளியினுடைய உரிமத்தை ரத்து செய்து அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவிகளை மாணவர்களை வேறு பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும். இந்த தவறை செஞ்சவங்களை போக்சோ சட்டத்தில் கைது செஞ்சதோடு சொல்லி மட்டுமில்லாமல் இந்த விசாரணையை மிக சீக்கிரமாக நடத்தி இதில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை பேர் மேலையும் கடுமையான நடவடிக்கையை எடுக்கணும் அப்படிங்கிறத தமிழக அரசிடம் நம்ம இந்த வீடியோ மூலமாக வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களை, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.